அவ படிச்சுட்டு இருக்கப்ப ஒரு கவிதை எழுதுனீங்க. கவிதை வந்து ஈழத்தை பத்தி எழுதுனாங்க. என்ன எழுதுறீங்க? சுற்றும் பூமி சுற்றாவிட்டாலும், வீசும் காற்று வீசாவிட்டாலும், உதிக்கும் சூரியன் உதிக்காவிட்டாலும், கொதிக்கும் நெருப்பு கொதிக்காவிட்டாலும், தவிக்கும் மக்களுக்கு இன்னல்கள் தீர தமிழீழம் மலர்ந்தே தீர்ந்து இருந்தாங்க அப்படின்னு. அருமையா இருக்கு. நான் பேனா எடுத்துட்டு வரேன், இருங்க, மறந்துடாதீங்க, இருங்க, நான் பேனா எடுத்து வரேன். பேனா எடுக்க போயிட்டாரு. பேனா எடுத்தா எழுதிட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. மதியத்துக்கு மேல அவருக்கும் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கும் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. சங்கீத சுவரங்கள் ஏழே கணக்கான பாட்டு தான் விடல. சாயங்காலம் வந்து நான் வெளில போய் அண்ணாமலை, எனக்கு திராணி இருக்கு, தெம்பு இருக்கு, வீரம் இருக்கு, ஆண்மை இருக்கு, முதலும் இருக்குன்னா அதானி நிறுவனத்து மீது வழக்கு போடுறேன். வழக்கு போடுற துப்பு இருக்கா? ஒரு பாட்டு பண்ணதுக்குங்க, ஒரு பாட்டு பண்ணதுக்கு உடனடியா கைது பண்ண துடிக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு காவல்துறைக்கு என்னையே எவ்வளவோ பரவாயில்ல, உண்மையிலேயே என்னையே வந்து அடக்குமுறை, அது கொடுமை. ஆனா அங்க இருந்த அதிகாரிகள் ரொம்ப நாகரிகமா நடந்துக்கிட்டாங்க, ரொம்ப கண்ணியமா நடத்துனாங்க. எந்த இடத்துலயும் மரியாதை கூட நடத்தல. எனக்கு வந்து எதுக்காக கூப்பிட்டாங்க அப்படின்னா, அலைபேசியில வந்து ஜெர்மன்ல இருந்து ஒருத்தர் கூப்பிட்டாருங்கிறது தான் எனக்கு குற்றச்சாட்டு. நான் போய் விசாரணை உட்கார்றேன். விசாரணை உட்கார்ந்த உடனே என்ன வழக்குன்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அந்த சேலம் பக்கம் வெடிகுண்டு தாக்குதல் தாங்க, அதானங்க வழக்கு அப்படிங்கிற. இல்ல இல்ல, ஜெர்மன்ல இருந்து சீலன் முருகன் ஒருத்தர் கூப்பிட்டாரு. சரிங்கய்யா, நான் எடுத்தேன்னா நீங்க எடுக்கல, அது மிஸ்டேக் ஆயிடுச்சு. அவர் எதுக்காக கூப்பிட்டான்னு சொல்லுங்க, நீங்க எப்படி போய் சொல்ல முடியும்? நான் போன இடத்தாக ஏதாவது சொல்லலாம், நான் போனே எடுக்கல, அவர் போன் பண்ண நேரத்தை இதை சொல்லி எனக்கு தெரியும். அப்புறம் என்ன பண்றது? அது அங்கேயே கேஸ் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு நானும் ஓட்டணும் இல்ல எட்டு மணி நேரம்னு. உங்க சொந்த கதையை சொல்லுங்க. அதாவதுங்கய்யா, நம்ம ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு போனோங்கய்யா, ரெண்டாயிரத்தி ஒன்பது நான் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படிங்க அப்படிங்கன்னு பல கதை. அவ படிச்சுட்டு இருக்கப்ப ஒரு கவிதை எழுதுனீங்க. கவிதை வந்து ஈழத்தை பத்தி எழுதுனாங்க. என்ன எழுதுறீங்க? சுற்றும் பூமி சுற்றாவிட்டாலும், வீசும் காற்று வீசாவிட்டாலும், உதிக்கும் சூரியன் உதிக்காவிட்டாலும், கொதிக்கும் நெருப்பு கொதிக்காவிட்டாலும், தவிக்கும் மக்களுக்கு இன்னல்கள் தீர தமிழீழம் மலர்ந்தே தீர்ந்து இருந்தாங்க அப்படின்னு. அருமையா இருக்கு. நான் பேனா எடுத்துட்டு வரேன், இருங்க, மறந்துடாதீங்க, இருங்க, நான் பேனா எடுத்து வரேன். பேனா எடுக்க போயிட்டாரு. பேனா எடுத்தா எழுதிட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. மதியத்துக்கு மேல அவருக்கும் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கும் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. சங்கீத சுவரங்கள் ஏழே கணக்கான பாட்டு தான் விடல. சாயங்காலம் வந்து நான் வெளில போய் அண்ணாமலை எப்படி பொழக்கிறேன் பாருங்க. ஆஹ் பண்ணுங்க பண்ணுங்க, உங்க வேலையை நீங்க பண்ணுங்க. அப்புறம் அலைபேசி வந்து அலைபேசியில வந்து ஐயா அந்த அலைபேசி வேலை வேணும்னாரு. ஐயா யூடியூப்பே ஏதாவது ஓடுதுன்னு ஒத்த அலைபேசி வச்சு யூடியூப் நடத்திட்டு இருக்கேன், நீ எடுத்து போயிட்டீங்கன்னா படுத்துருங்க அப்படின்னா, சரி எடுத்துட்டு போங்க, நீங்க அப்புறமா ஊருக்கு போயிட்டு அப்புறமா வந்து கொடுத்துட்டு தகவலை எடுத்துக்கிறோம், எதுவும் அழைச்சிடாதீங்க அப்படின்னு குறைந்தபட்சமான மாண்பையும் நாகரிகத்தையும் கடைபிடிச்சாங்க. வழக்கே அலைபேசி தான். அலைபேசி அவன் கையில இருக்குது. அலைபேசியில திருட்டு பயலுங்க மாதிரி ஏன் திருடல? ஆனா இவன் அலைபேசியில திருடி வெளியே வாங்கலாம்.
ஒரு கேவலமான கீழ்த்தரமான அரசியலை திமுக பண்ணிட்டு இருக்கு. எவ்வளவு காலம் ஆடுவ நீ? இப்ப என்ன பண்ணி என்ன பண்ண போற? அவர் குற்றவாளிங்க, அவர் சமூகத்துல பேச இல்லைங்க, அவர் திமுக பேச அருகதை இல்லைங்க. யாரா பேசலாம்? யாரு பேசலாம்? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்னா ஒரு ஆளு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கெட்ட வார்த்தையை கண்டுபிடிச்சாரா? உருவாக்கினாரா? வழி வழியே வர்றப்ப அவரும் மேடையில பேசினாரு. நாங்க அதை தாண்டி பேச முடியும். எங்களுக்கு ஒரு தராதரம் இருக்கு. நாங்க வந்து பன்னிகள் போல சாக்கடை உழவ முடியாது. நாங்க வந்து அந்த அளவுக்கு போக முடியாது. நாங்க அரசியல் விமர்சிக்கிற கேள்வி எழுப்புறோம். கேள்விக்கு பதில் சொல்லு, விமர்சனத்துக்கு பதில் சொல்லு. இடிப்பாறை இல்லா ஏமாற மன்னன் கெடுப்பார் இல்லான் கெடும் வள்ளுவன் சொல்றான். அதுக்கு கருணாநிதி அளிப்பது எழுதிய பொழிப்புரை, அரசின் குறைகளை உணர்த்துவோர் இல்லாத அரசு கெடுங்கிறது. அரசின் குறைகளை, குற்றங்களை, பிழைகளை சொல்லணும் அப்படிங்கிறது. வள்ளுவன் மன்னன் மன்னராட்சி காலம், இடிப்பாறை இல்ல ஏமாற மன்னன்ங்கிறான். மன்னராட்சியில மன்னன் போய் மக்கள்கிட்ட வாக்கு கேட்கப்படுறதில்லை. ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து செல்வாக்கு நிலைநாட்டுங்கிற அவசியம் இல்லை. எவ்வளவு கொடுமையான ஆட்சியை கொடுத்தாலும் அவன் தான் தொடர்ச்சி ஆள போறான். இருந்த போதிலும் மன்னராட்சியில் கூட குறைகள் சொல்லப்படுதுங்கிற. ஆனால் இது மக்களாட்சி, ஆட்சி மக்களுக்கானது. ஆனா இந்த ஆட்சியில குறைகளை பேசக்கூடாது, குற்றங்களை பேசக்கூடாது. எப்படி ஆயிட்டாங்க அப்படின்னா, செல்வராகவன் இயக்குனர் அவர் பதிவு போடுறாரு. என்ன பதிவு போடுறாரு? மழை பெய்யறப்ப சென்னை அவ்வளவு ரம்மியமா இருக்குங்கிறாரு. நான் ஒரு பதிவு போடுறேன், ஐயா கொஞ்சம் சாலை இறங்கி வாங்க, ரொம்ப நச நசன்னு இருக்குங்க, சென்னை தாங்காதுங்கிற. அதுக்கு திமுக திட்டம் நினைச்சுக்கிட்டு நாலு பேர் வந்து கடிக்கிறான், எப்படா நீ திமுக குறை சொல்லலாம்னு. ஏன்னா மன நோயாளியா மாறிட்டான். திமுக பேசக்கூடாது, திமுக சொல்லக்கூடாது, பாதிக்கப்படுறவங்களை கொச்சைப்படுத்துறது. திமுக பாதிக்கப்படுறவங்களை கொச்சைப்படுத்தி கீழ்த்தரமாக திமுக ஒரு இணைய குழு இந்த வேலை செய்யுது. களம் வேறு, இணைய தளம் வேறு. மக்களுக்கு இதெல்லாம் புரியாது. நீ அந்த கருத்துவாதம் செய்த திமுக வந்து பயங்கரமான ஆட்சி கொடுக்குதுங்க. அதே மோடி எல்லாம் பார்த்து மிரண்டுட்டாரு, ஆளுநர் பார்த்து அதிர்ந்துட்டாரு. ஸ்டாலின் அடித்தார் கிள்ளி, அதிர்ந்தது டெல்லி. ஸ்டாலின் ராஜ்யம், ஆளுநர் பூஜ்ஜியம். வந்தா உதயநிதி, பாஜக சரணாகதி. எங்கடா கண்டுபிடிச்சீங்க இதெல்லாம்? எப்படா எழுதுறீங்க? யாரா எழுதி தர்றாங்க உங்களுக்கெல்லாம்? நாங்களும் தான் யூடியூப்ல வீடியோ போடுறோம், தமிழ் வைக்கிறோம், இப்படி எல்லாம் வரமாட்டேங்கிறாங்க உங்களுக்கு. புதுசா சொல்றேன், பாரதிய ஜனதாவை திமுக எதிர்க்குமா? எதிர்க்க மாட்டான். எதிர்ப்பது போல வேடம் விடுவேன். திமுக ஒரு கோட்பாடு என்ன? லெப்ட்ல கையை காட்டுவான், ரைட்ல இண்டிகேட்டர் போடுவான், ஸ்ட்ரைட்டா போடுவான், கணிக்கவே முடியாது. இவங்க வந்து அம்பானி அதானி இருக்கிறாங்களா? அதானியோட வாகனம் அண்ணன் சொன்னது போல, அண்ணன் ஸ்ரீதரன் குறிப்பிட்டு சொன்னது போல, அதானியோட வாகனம் சித்தரஞ்சன் சாலைக்கு எதுக்கு வந்துச்சு? அதானி தமிழ்நாட்டுக்கு எதற்காக வந்தார் சொல்லு பாப்பனி. சபரீசன் சந்திக்கணும் சொல்லு.
திமுகவுக்கும் அதானிக்கும் மறைமுக ஒப்பந்தம் ஆகணும்னு சொல்லு. அதிமுக ஆட்சி காலத்துல நிலக்கரி இறக்குமதி செஞ்சதுல மூவாயிரம் கோடி ஊழல் செஞ்சது அதானி நிறுவனம். எனக்கு திராணி இருக்கு, தெம்பு இருக்கு, வீரம் இருக்கு, ஆண்மை இருக்கு, முதலும் இருக்குன்னா அதானி நிறுவனத்து மீது வழக்கு போடுறேன். வழக்கு போடுற துப்பு இருக்கா? ஒரு பாட்டு பண்ணதுக்குங்க, ஒரு பாட்டு பண்ணதுக்கு உடனடியா கைது பண்ண துடிக்கிறாங்க. ஆனா இந்த ஆட்சியில கைது பண்ண வேண்டிய எல்லாரும் வெளில உழவுறேன். அதிமுக ஆட்சி காலத்துல தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு தொடர்புடைய ஒருவரையும் விடுவிக்க மாட்டோம், நாங்க ஒருவரையும் விட மாட்டோம், நாங்க வந்தோம்னா குற்றவாளிகளை கூண்டில் ஏத்தும் சொன்னது இதே திமுக. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்லிமெண்ட் தேர்தலில் கனிமொழி அம்மையாருக்கு வாக்கு கேட்கிற போது இதே திமுக கேட்டது, குற்றவாளிகள் கூண்டில் ஏத்தணுமா, ஸ்டோனுக்கு நீதி கிடைக்கணுமா, திமுக ஓட்டு போடுங்கன்னு. ஆனா தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு தொடர்புடைய யாரையும் இதுவரை திமுக அரசு சிறைப்படுத்தல. கைது பண்ண துப்பு இல்லை, துப்பு கட்ட கேடு கட்ட ஆட்சி, யாரையும் சிறைப்படுத்தலைங்க. அதில் தொடர்புடைய காவல்துறை அதிகாரி சைலேஷ்குமார் யாதவ், அந்த சைலேஷ்குமார் யாதவ இவன் பதவி உயர்வு கொடுத்து கௌரவிக்கிறான் இதே திமுக அரசு. கொடநாடு கொலை வழக்கு என்ன முன்னேற்றம் இருக்கு? ஒரு முன்னேற்றம் இல்ல. வேங்க வயல்ல மனித கழிவு கலந்துட்டான் குடிநீர் தொட்டில. ரெண்டு ஆண்டாக போதுங்க, யாரையும் கைது பண்ண துப்பு இல்லைங்க. கேடு கட்ட திமுக அரசுக்கு அவனை கைது பண்ண துப்பு இல்ல. இதுல யார் யார் திமுக பேசுறாங்களோ அவனை போய் ஒடுக்குவது, சிறைப்படுத்துவது. சவுக்கு சங்கரை கைது பண்ண, சரி நான் ஏத்துக்கிறேன், அது பேசின பேச்சு ஏற்படுவதில்லை. தெலுங்கு சேவட்டை ஏன் கைது பண்ண? அவர் எதுக்க உட்கார்ந்து தலையாட்டிட்டார், ஆமாம் போட்டார். ஆமாம் போட்டதுக்கெல்லாம் கைது பண்றாரா? நான் பேசுறேன்னா என்ன கைது பண்ண முடியும்? கைது ஆளை கைது கைது பண்ணியா நீ? சரி, இவ்வளவு பேர் விவரமா இருக்கிய, நான் கேட்கிறேன். போன அதிமுக ஆட்சி காலத்துல ராஜேஷ் சாஸ்திர காவல்துறை அதிகாரி, அந்த காவல்துறை அதிகாரி ஒரு பெண் காவல்துறை அதிகாரிகிட்ட தப்பா இருந்துக்கிறாங்க. நடந்துகிட்ட பிறகு அந்த அம்மா போய் புகார் கொடுத்து சிபிசிஐடியால வழக்கு நடத்தப்பட்டு விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல மூன்றாண்டு சிறை தண்டனை பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுது. திரும்ப அவர் மேல்முறையீடு பண்றாரு. விழுப்புரம் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் போகுது, அங்கேயும் உறுதிப்படுத்தப்படுது மூன்றாண்டு சிறை தண்டனை. அதுக்கு பிறகு சென்னை நீதிமன்றம் வர்றாரு, அங்க மேல்முறையீடு பண்றாரு, அங்கேயும் தண்டனை உறுதிப்படுத்தப்படுது. இப்படி மூன்று நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று ராஜேஷ் சாஸ் அறிவிக்கப்படுறாரு. அப்படி அறிவிக்கப்பட்ட பிறகு அவரால் ஜாமீன் வாங்க முடியல, இடைக்கால தடை வாங்க முடியல தீர்ப்புக்கு. ஆனா கடந்த மே பதினேழாம் தேதி உச்சநீதிமன்றம் போய் அந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடை வாங்குறாரு. அந்த மூன்று நீதிமன்றம் உறுதிப்படுத்திய பிறகு இடைக்கால தடை வாங்குறதுக்கு இடையே பதினோரு மாசம் இருக்கு. பதினோரு மாசம் பதினோரு மாசங்கள்ல நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ராஜேஷ் கைது பண்ணாம திமுக அரசு, தமிழ்நாடு அரசின் காவல்துறை ஏன் விட்டு வச்சுச்சு?
நீதிமன்றத்தால் தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ராஜேஷ் தாஸை பதினோரு மாசம் வேண்டாம் கைது பண்ணல. ஏன் கைது பண்ணல? நீங்க இரும்பு கொண்டு ஒடுக்குறீங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசரு, ஏன் கைது பண்ணல? அப்ப என்ன, உங்களுக்கு தேவையான ஆளுக்கு தான் அனுசரிச்சிருக்கீங்க. இதுல ஒருத்தர் இருக்காரு திருச்சியில, வருண்குமார் ஒரு அதிகாரி, உண்மையின் உருவம், நேர்மையின் வடிவம், இன்னும் பல பல. இந்த பிதாமகன் படத்துல வர்ற மாதிரி உன் கதையை கேட்ட காலத்து போன இவ்வளவு காலமா இருக்குங்கிற மாதிரி அவர் கதையை மட்டும் அதை விட காலமா இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சியை பழுதாங்க வரான். நாம் தமிழர் கட்சி வந்து அவர் ரசிக்கிறாராம். ரசிங்க, எல்லா காலம் வரும், இந்த காலம் எப்படியோ போயிட போறது இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு எதிர்வினை உண்டு இல்லை. நீக்கடி மூன்றாம் போல எல்லா வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. அந்த எதிர்வினையும் வரும். நாங்க வந்து சட்டத்தை மீறி எதுவும் பண்ண மாட்டோம். எங்களுக்கு அதிகாரம் வரும், ஒரு காலம் வரும், செய்ய வேண்டியதை செய்வோம். சசிகலா அம்மா சொன்னது போல செய்ய வேண்டியதை செய்வோம். இந்த ஆட்சிங்கிறது முழுக்க முழுக்க மக்கள் விரோத ஆட்சியா இருக்குது. மின் கட்டணத்தை அதிமுக ஆட்சியில உயர்த்துறாங்க. இதே ஐயா ஸ்டாலின் சித்தரஞ்சன் சாலையில கருப்பு கொடி ஏந்தி கருப்பை ஜெயித்து குடும்பத்தோட போராட்டம் நடத்தாரு. சாக்கடிப்பது மின் கட்டணமா மின்சாரமான்னு கேட்கிறாரு. ஆனா உங்க ஆட்சி எதற்காக மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்துறீங்க? எதற்காக? இந்த மின் கட்டணத்தை உயர்த்தினால் சாமானிய மக்கள் தான் பாதிப்படைவா. எல்லா கடையோட வாடகை உயரும். அந்த வாடகை உயர்னா அவன் அந்த விலை எங்க போடுவான்? அத்தியாவசிய பொருட்கள் மேல போடுவான். அப்ப அத்தியாவசிய பொருட்கள் விலை உயரும். அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்ந்தால் யார் பாய்படுவா? அடிதட்டு உழைத்து மக்கள். உங்களுக்கு என்ன, நீங்க மூன்றாண்டு முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க. இன்னும் பல தலைமைக்கு சொத்து இருக்கு. சாமானிய மக்கள் அன்றாடம் காட்சி என்ன வேணுமா? அதுக்கு என்ன பதில் இருக்கு? ஒரு பதிலும் இல்லை. திமுக எவ்வளவு ஆடணுமோ ஆடட்டும், என்னென்ன கொடுமை பண்ண முடியுமோ பண்ணட்டும். ஏன்னா அவங்க அப்பா இதே போல ஐயா கருணாநிதி அவர்கள் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆட்சி காலத்துல அவ்வளவு பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக ஆட்சி இழந்துச்சு. எதிர்கட்சி பதவி கூட ஐயா கருணாநிதியால பெற முடியல. பத்தாண்டு திமுக கூப்பிட இருந்துச்சு. அப்ப ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க, கடந்த காலத்தவருக்கு மன்னிப்பு கேட்கிறேன்னாங்க. மன்னிப்பு கேட்டு மண்டான்னாங்க. பத்தாண்டு அதிகாரத்தை இழந்த திமுக அதுக்கு பிறகு அதிமுகவோட தவறு விளைவாக ஆட்சி கைப்பற்றது. அதே போல எவ்வளவு ஆட முடியுமோ ஆடுங்க. ரெண்டாயிரத்தி தரல கட்டாயம் எல்லாத்துக்கெல்லாம் வச்சு செய்வோம். இதனால நாங்க சோர்ந்து போயிடுவோம், முடங்கி போயிடுவோம். நீ என்ன என்ன பண்ண முடியுமோ பண்ணு, எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணு. நாங்கள் தீவிர எழுவோம், திருப்பி அடிப்போம், வீரியமா போராடுவோம். ஏன்னா தலைவர் சொன்னது போல சத்தியம் நமக்கு சாட்சியாக இருக்கிறது, வரலாறு நமக்கு வழிகாட்டியா இருக்கிறது. நாம் துணிந்து போராடுவோம் என்று தலைவர் பிரபாகரன் முடிஞ்சது போல சத்தியம் சாட்சியா இருக்கு. எங்களுக்கு தலைவர் பிரபாகரன் உளவியல் பலமாக இருக்காரு. அது ஒண்ணு போதும், நாங்கள் நிமிர்ந்து வருவோம்.
அதனால இவங்க வெறி வேணும் இல்ல, வன்மம் வேணும் இல்ல. எதிரி வந்து சண்டை போடாம நம்ம சுதந்திரம் இல்ல. நீ வெறியேத்தி விடு, வன்மத்தை வளர்த்து விடு, ஒழிச்சு கட்டி அளவுக்கு வன்மத்தை வளர்த்து விடு. நாங்க உறுதியா அடிப்போம், ஏறி அடிப்போம். அதனால தொடர்ச்சியாக இந்த மண்ணுக்கான மக்களுக்கான களத்தில் அயராது பாடுபடுவோம், போராடுவோம். இந்த அவதூறு பரப்புரைகள், அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் எல்லாவற்றையும் புறந்தள்ளுவோம். பொது வாழ்க்கை வந்துட்டா ரெண்டு குணம் ரொம்ப அத்தியாவசியம். ஒண்ணு சகிப்புத்தன்மை, ரெண்டு எதிர்கொள்ளணும். கொடும் அடக்குமுறையோ கடும் அவதூறு பரப்புரையோ எல்லாத்தையும் எதிர்கொள்ளணும். என்னென்னமோ காசு சொல்லுவான், எல்லாத்தையும் புறந்தள்ளணும். நாம் இலக்கு நோக்கிய பயணத்துல நாம் நடைபெறுவோம். நம் கோட்பாடு கொள்கை தெளிவாக இருக்கிறது. நம் தலைவர் வழிகாட்டியாக இருக்கிறார். அந்த தலைவரை நெஞ்சிலேந்தி இந்த இனத்திற்கான விடுதலை பயணத்தில் அயராது பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.